ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி பிரவீன் பூர்வார்தில் இருக்கக்கூடிய ஹிந்தி சாகித்யகா சங்ஷிப்த் இத்திஹாஸ், அதில் சாகித்யிக் டிப்பணியானில் இருக்கக்கூடிய ரீத்திகால் தக், அதாவது ரீத்திகாலில் இருக்கக்கூடிய அந்த சாகித்யிக் டிப்பணியானில் நம்ம இப்போது 14th 14வதான Rahim அதான் பார்க்க போகிறோம். கைஸ், எல்லோரும் வந்து எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்கும் ஆல் the best. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நான் எடுக்கிற இந்த டிப்பணி உங்களுக்கு புரியுது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட எண்டில் தயவு செய்து ஒரு சின்ன லைக் பண்ணுங்கள். அது எனக்கு வந்து ஒரு பெரிய மோட்டிவாக அமையும். நான் எடுக்கிற விதம் புரியுதா இல்லையா, பிடிச்சிருக்கா இல்லை வேறு ஏதாவது இன்னும் லெசன்ஸ் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா அதையும் எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. மேக்ஸிமம் எக்ஸாமுக்கு இம்பார்ட்டண்ட்டானது அண்ட் then வந்து ஹாஃப் போர்ஷன்ஸ் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு 10 லெசன் இருக்குது அப்படின்னா 5 லெசன்ஸ் வரைக்கும் அந்த மாதிரி வந்து மேக்ஸிமம் வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ எல்லாமே ப்ளேலிஸ்ட்டில் இருக்குது, எல்லாமே செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா தான் அடுத்தடுத்து நான் போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, இப்போ பார்க்கலாம். Rahim. Rahim பாதுஷா அக்பர் கே தர்பார் கே நவரத்னோ மே ஏக் தே. Rahim வந்து பாதுஷா அக்பர், மாமன்னர் அக்பர் இருக்கார் இல்லையா, ஸோ அவருடைய அரசவையில் இருந்த நவரத்னங்கள் அப்படிம்பாங்க இல்லையா, ஒவ்வொரு துறையில அந்த சிறந்து விளங்குன அவங்கள வந்து மெயினாக ஒரு பர்சனாக நவரத்னங்கள் அப்படின்னு வச்சுருப்பாங்க இல்லையா. ஸோ அதில் வந்து Rahim வந்து ஏக்குத்தே ஒருவராக இருந்தார். இன்கா பூரா நாம் அப்துர் Rahim கான் கானா தா. இவருடைய முழு பெயர் என்னன்னா அப்துர் Rahim கான் கானா. சன் 1610 மே Rahim கா ஜன்ம ஹுவா. இவர் 1610ஆம் ஆண்டு பிறந்தார். உன்கே பிதா பைர்ம் கான் அக்பர் கே சன்ரக்ஷக் தே. இவர் வந்து இவருடைய அப்பா வந்து பைர்ம் கான் அக்பர் அவர்களினுடைய சன்ரக்ஷக் பாதுகாவலராக இருந்தார். ஜப் Rahim 4 வருஷ கே தே தப் அக்பர் பாதுஷா நே உன்கே பிதாஜி கோ தேஷ் பிரஷ்ட்
கியா. அதாவது Rahim அவர்களுக்கு 4 வயதாக இருந்தபோது அக்பர் பாதுஷா அவர்கள் அவங்களுடைய அப்பாவை வந்து நாடு கடத்தினார். தேஷ் பிரஷ்ட் கியா. ஸோ அதன் பிறகு உன்கே பிதாஜி ராஜ்ய சோடுக்கர் மக்கா சலே கயே. அதன் பிறகு அவருடைய அப்பா வந்து ராஜ்யத்தை விட்டுவிட்டு மக்காவுக்கு சென்று விட்டார்.
அக்பர் நே பாலக் Rahim கோ அப்னே ராஜ்யமே புலா லியா. ஸோ அக்பர் அவர்கள் வந்து பாலக் சிறுவனாக இருந்த ரஹீமை வந்து அப்னே ராஜ்ய தன்னுடைய ராஜ்யத்திற்கு புலா லியா அழைத்து கொண்டார். உன்கி சிக்ஷா கா பிரபந்த் கியா. அவருக்கு வந்து உரிய கல்வியை வழங்கினார். Rahim நே அரபி, ஃபார்சி और சம்ஸ்கிருத் பாஷாயே சீக்கி. Rahim அவர்கள் அரபி, ஃபார்சி, சமஸ்கிருதம் இந்த பாஷைகளை எல்லாம் சீக்கி கற்றுக்கொண்டார். இஸ்லியே உன்கா திருஷ்டிகோன் அத்தியந்த் உதார் பன் கயா. ஸோ இதனால் அவருடைய அந்த பார்வை அப்படின்றது எல்லா இதுலேயுமே வந்து சிறந்ததாக இருந்தது. ஒரு நல்ல ஒரு தாராள அந்த மாதிரியான ஒரு விஷயமாக இருந்தது. Rahim ने भरवई नायिका भेद, भरवई नगर शोभा, மதுநாஷ்டக், தோஹாவளி யா சத்சயி, ஸ்ருங்கார் சோரட்டா ஆதி கிரந்த் லிகே. இதெல்லாம் இவருடைய படைப்புகள், Rahim அவர்களினுடைய படைப்புகள். Rahim கோ தோஹாவளி கே காரண் he Lok Priyata மிலி. Rahim அவர்கள் வந்து தோஹாவளி எழுதினதன் காரணமாக, அதன் மூலியமாக அவருடைய தோஹாவளி அந்த படைப்புகள்னால வந்து லோக் பிரியதா மக்களுக்கு பிடித்த ஒரு விஷயமாக அது இருந்தது. இஸ்மே நீதி கே தோஹே ஹே. இது வந்து நீதி அது சம்பந்தமான தோஹேவாக இருந்தது. வே பர்வை சந்து கா ஜன்மு தாத்தா மானே ஜாத்தே ஹே. இவர் வந்து சந்து வகையில் பர்வை அப்படின்ற அந்த ஒரு பிரிவு இருக்கு இல்லையா, ஸோ அது வந்து அதனுடைய ஒரு தோற்றுவிப்பாளராக இவர் மானே ஜாத்தேஹே கருதப்படுகிறார். உன்ஹோனே கவிதா சபையா சோரட்டா பத்து சபுமே ரச்சனாயே கீஹே. இவர் வந்து இந்த மாதிரியான அந்த சந்து வகைகள் இருக்கு இல்லையா, ஸோ அதனுடைய படைப்புகள் வந்து இவர் இயற்றினார். வே படே தான் வீர்த்தே. இவர் வந்து ஒரு தாராளமான ஒரு மனம் கொண்டவராக இருந்தார். தானம் செய்யக்கூடிய ஒரு தாராள மனமாக இருந்தார். தான் ஷீலத்தாமே இன்கி துல்னா கர்ண சேக்கி ஜாத்திகே. தானத்தை வந்து அடிப்படையாக கொண்டோம் அப்படின்னா இவரை வந்து கர்ண சே கர்ணனோட வந்து கம்பேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு இவர் வந்து தானம் செய்யக்கூடியவராக தாராள மனம் கொண்டவராக இருந்தார். உன்கே தோஹே மே ஹிந்து புராணோं கே பிரசங்கோं கி சர்ச்சா மில்தி ஹே. இவருடைய தோஹாக்களில் வந்து ஹிந்து புராணங்களுடைய அந்த கால சுச்சுவேஷன், அந்த சமயங்கள் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் வந்து விவாதம் கிடைக்கப்பெற்றது. அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தன, கருத்துக்கள். கிருஷ்ணா கே பிரதி இன்கா ஆகாத் விஸ்வாஸ்தா. இவர் வந்து கிருஷ்ணரின் மேலே, பகவான் கிருஷ்ணர் மேலே ஆகாத் அப்படின்னா ஒரு ஆழ்ந்த ஒரு அசைக்க முடியாத ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை கொண்டிருந்தார். கோஸ்வாமி துளசிதாஸ் ஜி கே இன்கா படா ஸ்நேகிதா. இவர் துளசிதாஸ் அவர்களோட வந்து மிகப்பெரிய ஸ்நேகம் கொண்டிருந்தார், அன்பு கொண்டிருந்தார். ஏக் பார் தோனோங்கா மிலன் பி ஹுவா. ஒரு முறை இவங்க ரெண்டு பேருமே வந்து மீட் பண்ணியிருக்காங்க கூட. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எக்ஸாமுக்கு எல்லோரும் நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. நான் எடுத்த இது பிடிச்சி.